அப்ப இன்றைக்கு பொதுவாக இஸ்லாமிய சமூகத்தில் இந்த செய்தி மிக ஆழமாக மக்கள் மத்தியத்தில் என்ன செய்யப்படணும், அழுத்தமாக சொல்லப்பட வேண்டிய செய்தி. இன்னைக்கு வாலிபர்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் இருக்கிற இடமே வேற, அவர்கள் ஒன்று கூடி இருக்கிற இடம் வேற. நேரங்கள் எதற்காக வேண்டி செலவழிக்கப்படுது என்று பார்த்தால் அதிகமாக தேவைக்கு இல்லாத அம்சங்கள்ல, தேவைக்கு இல்லாத இடங்களில் என்ன செய்யப்படுகிறது, நேரங்களை கழிக்கக்கூடிய வாலிபர்களை இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் நிறையவே நாங்கள் பார்க்கிறோம். அன்பிக்கினிய உறவுகளே, அல்லாஹு தாலா யாருக்கு அருள் செய்திருக்கிறானோ அவர்களை தவிர நல்ல வாலிபர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மார்க்கத்தோட ஐந்து நேர தொழுகைகளை சரியாக உரிய நேரத்தில் தொழுகிற வாலிபர்கள் இருக்கிறார்கள். மார்க்கத்தை ஆர்வத்தோடு படிக்கிற வாலிபர்கள் இருக்கிறார்கள். சமுதாயத்துக்கு ஏதாவது நற்பணிகளை அறப்பணிகளை செய்யணும்னு சொன்னால் அதுக்கு முன்னுக்கு வர்ற வாலிபர்கள் இருக்கிறார்கள். அப்ப இதில் எல்லாவற்றிலையும் மிக முக்கியமானது ஐங்கால தொழுகை, ஐங்கால தொழுகை. அப்ப இந்த வகையிலே பொதுவாக இந்த வாலிப பருவம் என்பது உண்மையிலேயே மார்க்கத்திற்காக வேண்டி செலவழிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு காலப்பகுதி. அப்ப இந்த காலப்பகுதியை இந்த அறிஞர் என்ன செய்கிறார், அப்ப பயன்படுத்தி கொள்ள சொல்லி, ஏன்னா போயிட்டுண்டா திரும்ப வர முடியா வராது. கடந்து போன ஒரு நிமிடத்தை கூட நாங்க எவ்வளவுதான் மில்லியன் கணக்கான பணங்களை நம்ம நாங்க செலவழித்தாலும் அந்த ஒரு நிமிடத்தை திரும்ப என்ன செய்ய முடியாது, எங்களால் மீட்டெடுக்க முடியாது. அப்ப அன்பிக்கினிய உறவுகளே, அப்ப வாலிபர்களாக இருக்கிற சகோதரர்கள் இன்னைக்கு நீங்க அடிக்கடி கேள்விப்படுகிற செய்தி தான் மரண செய்தி. திடீரென்று என்ன செய்தி, விபத்துக்கள், அதே போல ஹார்ட் அட்டாக், இப்படியான விப என்ன செய்தி மரணிக்கக்கூடிய செய்திகளை நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம். இது கேட்டு நாங்க இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்வது மட்டும்தான் எங்களுடைய கடமையாண்டா இல்லை. அதுக்கு அவருக்காக வேண்டி துவா செய்யறது மட்டும்தான் எங்களுடைய கடமையாண்டா இல்லை. இதுல நம்ம உணர வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம் இருக்குது. அடுத்தது நானாக கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். நானாக கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். என்னுடைய மரணமும் எந்த வேளையில் வரும் என்று யாராலையும் சொல்ல முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், இருக்கிற காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையை, அந்த உணர்வு பூர்வமான சிந்தனையை ஊட்டக்கூடியதுதான் மரண செய்திகள். ஆனா இன்னைக்கு நீங்க பாருங்க, மரண செய்திகள் எங்கேயாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா நம்ம என்ன செய்கிறோம், எங்களுடைய கேமராக்கள்ல முதலாவது அதை பதிவு செய்ய வேண்டும் என்கிறதுக்காக வேண்டி அவரை தூக்குறோம், எடுக்கிறோம். அது இருக்கிற ஒரு பகுதியில இன்னும் சிலர் என்ன செய்யறாங்கன்னா தான் முதலாவது அதை என்ன செய்யணும், வீடியோவை அப்லோட் பண்ணணும், என்ன செய்ய ஃபேஸ்புக்லயோ அல்லது குரூப்புகள்லயோ போடணுங்கிறதுக்காக வேண்டி வீடியோ எடுக்கக்கூடிய சகோதரர்களை நம்ம பார்க்கிறோமா இல்லையா?
பார்க்கிறோம். அன்பிக்கினிய உறவுகளே, அப்ப நம்ம என்ன செய்கிறது? வாலிப பருவம் என்பது நெறிப்படுத்தப்பட்டு ஒழுக்க விழுமியங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டு போதிக்கப்பட்டு அந்த வாலிப காலப்பகுதியை மார்க்கத்திற்காக சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற செய்தியை இந்த அபூ துபையான் என்கிற இந்த மார்க்க அறிஞர் இமாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சொல்லி காட்டுகிறார்கள்.